Parasarar ஜோதிட மணிமன்ற குழு அட்மின் உயர் திரு சந்திரனையா அவர்களுக்கும் ஜோதிட சாம்ராட் மரியாதைக்குரிய திண்டுக்கல் ஹரிகரன் சர்மா ஐயா அவர்களுக்கும் அன்பு சகோதரி கரூர் மணிமேகலை அவர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். அடியேன் வடவள்ளி நடராஜன், கோயமுத்தூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பிறந்த ஒரு ஆண் ஜாதகர் எப்போது திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோடு ஒரு ஜாதகம் பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை இப்போ சொல்கிறேன். கடக லக்ன லக்னாதிபதி சந்திரன் நீசத்தில் இருக்கிறாரு, அதுவும் திதிசூன்யத்தில் இருக்கிறாரு. அப்புறம் ஏழாம் அதிபதி சனி பகவான் அவர் பத்தாம் பாவத்தில் நீசத்தில் இருக்கிறாரு. ரெண்டாம் பாவம் சிம்மம் திதிசூன்யமாக இருக்குது. அந்த திதிசூன்ய அதிபதி சூரியன் லக்னத்திலே இருக்கிறாரு. இப்போ ஏழாம் பாவத்துக்கு சனியின் பத்தாம் பார்வையும் சூரியனின் ஏழாம் பார்வையும் செவ்வாயின் எட்டாம் பார்வையும் உள்ளது. சனி, செவ்வாய், சூரியன் மூன்று அசுப கிரகங்கள் பார்வை ஏழாம் பாவத்துக்கு இருக்கிறதுனால அந்த ஏழாம் பாவக பலன் கொஞ்சம் காலதாமதமாகி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. பொதுவாக திதி சூன்யம் அப்படின்னு எடுத்தாச்சு அப்படின்னா திதி சூன்யத்தை கொடுக்கறது சூரியன் சந்திரன் தான். அப்போது சூரியன் வீடான சிம்ம ராசியோ சந்திரன் வீடான கடகராசியோ இல்லை சூரியனோ சந்திரனோ திதி சூன்யத்தில் இருந்தால் இருக்கக்கூடாது, இருந்தால் கொஞ்சம் தோஷங்கள் அதிகம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ சூரியன் வீடான சிம்மம் திதிசூன்யமாக இருக்குது. விருச்சிக ராசியில் சந்திரன் திதிசூன்யத்தில் இருக்குது. சூரியன் சந்திரன் ரெண்டுமே திதிசூன்யத்தில் பாதிக்கப்பட்டிருக்குது. தாய் தந்தை வழியில் உள்ள சில பிரச்சனைகளை இது காட்டுது. ரெண்டாவது, கர்மகாரகன் சனி பகவான் கர்மஸ்தானமான பத்தாம் இடம் மேசத்தில் நீசமாகி இருக்கிறது. இந்த கர்ம வினையின் தாக்கம் அதிகமாக உள்ளது அப்படிங்கிறத காட்டுது. இங்கே லக்னாதிபதி நீசம், ஏழாம் அதிபதியும் நீசம்.
அப்புறம் பன்னெண்டில் வந்து செவ்வாய் சுக்கிரன் இணைவு. செவ்வாய் வந்து மங்களகாரகன், சுக்கிரன் வந்து இன்பகாரகன். அந்த பஞ்சனை சுகம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் பாவத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் அவங்களுக்கு வந்து சனியோட பார்வையும் ராகுவோட பார்வையும் இருக்குது. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது கொஞ்சம் காலதாமதமான திருமணம்தான் அப்படிங்கிறது ஒரு கணக்கில் வருது. கொஞ்சம் மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணி ஏதாவது சொல்லுங்கள். நைட்டு லேட் ஆகிப்போச்சு. மறுபடியும் நாளை காலையில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஆய்வு பண்ணி இன்னொரு பதிவை நான் நாளை மதியம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.